பாவத்தை விட, கெட்ட பழக்கத்தை விட, பொல்லாத சிந்தனையிலிருந்து விடணும்னு உனக்கு விருப்பம் இருந்தாதான் ஆண்டவர் விடுதலையாக்குவாரு. ஆண்டவர் என்னை விடுதலையாக்கணும். நீ என்ன இருக்கணும்னா, நீ ஆசைப்படு. யோசேப்பு அந்த போத்திபாருடைய மனைவிய அனுபவிக்க கூடாதுன்னு எண்ணம் இருந்ததால தான் கர்த்தர் காப்பாத்துறாரு. தானியேலு அந்த மாம்சத்தை சாப்பிடக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணி கர்த்தர்கிட்ட ஜெபிச்சாதான் அதிகாரிகள் தயவு கிடைச்சது. இன்னைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, இவன் கூட சேர்ந்தா கஞ்சாடி கொடுத்து உண்டு, இவன் கூட சேர்ந்தா ரீல்ஸ் போட சொந்து, இவன் கூட சேர்ந்தா லவ் பண்ண தோந்து. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி மக்கள் மத்தியில ஆண்டவரே நான் வாழ்றேன், இவங்கள் மத்தியில நான் பரிசுத்தமாய் வாழ தேவனை வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டுப்பாரு. கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, உன்னுடைய கட்டுகள் எல்லாம் உடைச்சு, உன்னுடைய வியாதியின் கூடுகளை, உன்னுடைய பொல்லாத விக்கிரத்தின் கூடுகளை உடைத்து உன்னை பரிசுத்தமாக்க தேவன் உயிருள்ளவரும் அற்புதம் செய்கிறவருமா இருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா?